தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 29 மே 2025 காலை 11:30 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நாம் கடந்த அறிக்கையில் அறிவித்திருக்கிறோம். அதாவது இந்த 29, 30 தேதிகளில் மழைப்பொழிவு ஏற்படும் என அறிவித்திருந்த அந்த நிலை எதனால் அப்படின்றது நம்ம வந்து மத்திய வங்கக்கடல் பகுதிகள், அதாவது வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய இந்த காற்று சுழற்சியானது, அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்பொழுது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேற்கு வங்கத்தின் பகுதிகளை மையமாக வைத்து கடந்து வருகிறது. அதாவது அதன் காரணமாக இப்போ மழை பொழிவு வந்து எப்படி நமக்கு அமையும் அப்படின்னா, நமக்கு இந்த தெற்கு மற்றும் மேற்கு காற்று சந்திப்புகள் வந்து இணைவு, அதாவது ஸ்லோ டவுன் ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த காற்றின் தேக்கம் ஏற்பட்டு நமக்கு மழைப்பொழிவு இன்று முதல் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழை. அதன் பிறகு இந்த தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் என்பது ஒரு இந்த ஜூன் மாத முதல் வார பகுதிகளில் இதன் காரணமாகத்தான் நமக்கு மழைப்பொழிவானது இன்று தமிழகத்தில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பரவலாக இருக்கும். அதாவது குறிப்பாக.